நானும் சிவனும் ஒன்றே என்கிற ஒரு ஒரு தீவிரமான சிவபக்தி தான் அகோர பக்தி. ஹியூமன் மோஷனை கூட அவங்க சாப்பிடுவாங்கன்னு அந்த சுவாமி சுபோதானந்தா அந்த இது புக்கிலும் போட்டிருந்து, அதனால அவங்களுக்கு கேட்டேன். மீட் கொஞ்சம் பழசாச்சுன்னா அது சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் அந்த விஷம் இல்லை. ஒரு சிலருக்கு விஷம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு விஷம் இல்லாமல் இருக்கலாம். நெக்ரோஃபீலியான்னு இருக்குது. நெக்ரோஃபீலியாங்கிறது இறந்தவங்களோட உடல் உறவு கொள்வது. நியூசிலாந்தில் மாவோரின்னு ஒரு ட்ரைப் இருக்குது, குருன்னு ஒரு ட்ரைப் இருக்குது. அங்கே வந்து பிரெயினை ஸ்பெஷாலிட்டியாக பண்ணுவாங்க.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் ராஜ்குமார் அவர்கள் தான் வந்திருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
ரொம்ப நல்லா வைரலாக போயிட்டு இருந்துச்சு உங்களுடைய. வெரி ஹாப்பி இந்த அகோரி எடுத்தது. எங்கே பார்த்தாலும் யார் ஃபோன்லேயும் மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. பார்த்தா அந்த மஞ்சள் சுவர் அகோரிக்கு பின்னால் இருந்தது.
Thank you sir.
அவரும் கொஞ்சம் மஞ்சளாக இருந்தார்.
ஆமாம் சார்.
நிறைய நிறைய சுற்றிட்டு இருக்கு. Keep it up yellow bench
Thank you sir, thank you sir. Actually நீங்களே சொல்லிட்டீங்க, உங்ககிட்டயும் அகோரி சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் தான் சார் வச்சிருக்கோம். நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் நேரில் காசிக்கு போயிருக்கீங்க, அகோரிகள் கூடலாம் கொஞ்ச நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியும் அப்படின்ற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம். இப்போ நாங்கள் சந்திச்ச kalaiyarasan அப்படின்ற அகோரி, அவர் வந்து அகோரி பற்றி பல விஷயங்கள் சொன்னார். ஸோ நீங்கள் சந்திச்ச வரைக்கும் அகோரிகள் எப்படியெல்லாம் இருந்தாங்க சார்?
சிஸ்டர். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன்.
ம்
என்னுடைய அனுபவம் என்னென்னா, நாங்கள் வந்து ஒரு சில வருடங்கள், ஒரு எட்டு பத்து வருடங்களுக்கு முன்னால் நம்ம கா காசிக்கு போயிருந்தேன். அப்போ வந்து இந்த அகோரிகள், சிவனை வழிபடுற அகோரிகள் கும்பிடுற தெய்வம் கால பைரவர். அவர் வந்து கால பைரவர் வந்து சனீஸ்வரனுக்கே குரு வந்து கால பைரவர். ஒரு பெரிய பயங்கரமான கால பைரவர் கோயில் அங்கே இருக்குது. அதை சுற்றி நாய்கள் இருக்கும். ஏன்னா நாய்கள் வந்து கால பைரவருடைய ஃப்ரெண்டு மாதிரி. அதுக்கு முன்னால் தி அகோரா சீரீஸ்னு மூன்று புக்ஸ் இருக்குது. சுவாமி சுபோதானந்தா அவருடைய புக்ஸு. ஒரு வெள்ளைக்காரங்க வந்து இருந்துட்டு அந்த மூணு அகோரா புக்ஸ் எழுதியிருந்தார். கர்மாவை பற்றி ஒன்று, அகோரிகளை பற்றி ஒன்று, குந்தலினியை பற்றி ஒன்று. அதை நான் படிச்சிருந்தேன் அந்த காலத்தில். ஒரு அகோரிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவர் வந்து கல்யாணம் ஆகி பசங்களோட இருக்கார்.
ஆமாம்.
நான் பார்த்த அகோரிகள் எல்லாமே பிரம்மச்சாரிகள் தான். நானும் சிவனும் ஒன்றே என்கிற ஒரு ஒரு தீவிரமான சிவபக்தி தான் அகோர பக்தி.
ம்
இவர் அகோரி ஆகுறதுக்கு நம்ம இந்த ஐம்புலன்களையும் கம்ப்ளீட்டாக மறுத்து போக வைக்கணும். இவர் கூட சொல்லிருந்தேன்ல, நிர்வாணமாக வந்து அங்கே பார்த்தாங்க, கண்ணில் பார்த்தேன், ஆனால் எனக்கு ஒன்றும் ஆகலை.
ஆமாம்.
அதாவது கண்ணு வந்து ஒரு அழகாக ஒரு பொண்ணு போகிற பற்றியா, ட்ரெஸ்லாம் போகிற பற்றியான்னு சொல்லி அது வந்து மற்ற உறுப்பு உறுப்புகளை வந்து ஒரு கிளர்ச்சி உருவாக்குறது வந்து தடுப்பான் ஒரு அகோரி. நான் கண்ணில் சிவபெருமான் பார்க்குறாரு, அது மேலே நான் வந்து இப்போதைக்கு இதுக்கு நான் வந்து ஒரு கிளர்ச்சி அடைய மாட்டேன், அது இல்லாமல் நான் இருப்பேன், இந்த புலன் அடக்கிட்டேன். மோப்பம் இப்போ ஏற்பட்ட ஒரு அசிங்கமான ஒரு சாக்கடை இருந்தால் கூட ஜாலியாக இருப்பாங்க.
ம்
மலத்தையே திங்க திம்பாங்கன்னு சொன்னாங்க என்கிட்ட அகோரிகள்.
அகோரிகள்.
மலத்தை, அதாவது மோஷன், ஹியூமன் மோஷனை கூட அவங்க சாப்பிடுவாங்கன்னு அந்த சுவாமி சுபோடானந்தா அந்த இது புக்லையும் போட்டிருந்து, அதனால அவங்களுக்கு கேட்டேன்.
ம்.
குறிப்பாக கேட்கும்போது ஆமாம் ஆமாம் அது கூட சாப்பிடுன்னு சொன்னாங்க. ஏன் நமக்கு மலம்னாலே தூக்கி வா, ஐயோ நாத்தம், ஏன்னா இப்போ நினைச்சாலே பயங்கரமாக இருக்குது நமக்கு.
ஆமா.
அந்த அந்த ஃபீலிங்ஸ் இருக்குல்ல, அங்கே அவங்க திரையை போடுறாங்க, ஒரு இரும்பு திரையை போட்டு நான் வந்து ஒன்றுமே இல்லை, நான் வந்து ஒரு கருவி, சிவன் தான் சாப்பிட்றான்னு சொல்லி அந்த அவங்களுக்கு நான் கேட்ட ஆளுங்களுக்கு ஒரு ஃபைனல் டெஸ்ட் மாதிரி மலத்தை கூட திங்கணும் அல்லது மனித மாமிசத்தை திங்கணும் அந்த காலத்தில் சொன்னாங்க.
ம்.
இதெல்லாம் ரிட்டன் அண்ட் இவங்க சொன்னது தான். நான் என் கண்ணால் நான் அப்படி சாப்பிட்றதை நான் பார்த்ததில்லை. வாரணாசியில் ஏன் அவ்வளோ பேர் இருக்காங்கன்னா, காலபைரவர் இருக்கிற இடம் கிட்ட தான் அந்த காட்ஸ் இருக்கும். அந்த காட்னா அந்த கங்கையுடைய ஓரத்தில் தான் எல்லாரையும் கொண்டு வந்து அவர் வாரணாசியில் தான் போய் எரிக்கணும்னு சொன்னார்ப்பான்னு உடலில் கொண்டு வந்து அங்கே தான் எரிச்சு விடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய சாப்பாடு கிடைக்கும். ஏன்னா நிறையா ஈம சடங்குகளை பண்ணி பாடியை வந்து அங்கே எரிச்சு எரிக்கிறது ரொம்ப நம்ம நாட்டில் வந்து வாரணாசியில் தான். ஸோ இவங்க அங்கே இருந்துட்டு இஷ்டம் போல் அந்த மனித மாமிசம் சாப்பிடுவாங்க அல்லது இதோட மனித உறவு கொள்வாங்க. இதெல்லாம்
அதான் சார், இப்போ என்னன்னா மனித கறி சாப்பிடுறாங்க, மனித எலும்புகள்லாம் கூட சாப்பிடுறாங்கல்ல சார், உடல் ரீதியா எந்த பிரச்சனையும் வராதா? இப்போ சில சமயங்கள்ல நம்ம நார்மலா நான்வெஜ் சாப்பிட்டாலே ஒத்துக்க மாட்டேங்குது, பாடி ஹீட் ஆயிடுது, அந்த மாதிரி எல்லாம் சொல்றோம்ல. அப்படி இருக்கும்போது மனித மாமிசம் சாப்பிடுறாங்களே, இது உடல் ரீதியா எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அவங்களுக்கு?
வெரி குட் கொஸ்டின்மா, வெரி குட் கொஸ்டின். அதாவது மனித மாமிசம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் சொல்கிறதுக்கு, ஆனால் உண்மையை சொல்கிறேன். ஹீட் பண்ணி குக் பண்ணிட்டோம்னா அதில் இருக்கிற அந்த ப்ரோட்டீன் மட்டும், எப்படி ஒரு சிக்கனில் இருக்கிற அந்த ப்ரோட்டீன் சாப்பிட்றோமோ அந்த ப்ரோட்டீன் தான் பாக்கி இருக்கும். ஆண்டீஸ்னு ஒரு மவுண்டன்ஸ் இருக்குமா சவுத் அமெரிக்காவில்.
ம்.
அங்கே போகிற ஒரு ஃப்ளைட் கிராஷ் ஆகி நிறைய பேர் உடனே அந்த எரிஞ்சு செத்துட்டாங்க. ஆனால் ஐம்பத்தி ஆறு பேரோ முப்பத்தி ஆறு பேரோ தப்பிச்சிட்டாங்க. மலைகளில் இருந்தாங்க. நான் சொல்கிறது முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால்.
ம்.
பயங்கர பனி, எங்கே பார்த்தாலும் பனி, நகர முடியல, சாப்பாடு இல்லை. முப்பது நாளும் நாற்பது நாளும் இருந்தாங்க. அது அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து பிடிச்சிட்டு வெளில எடுத்துகிட்டு இருந்தாங்க. காப்பாற்றுறது வரைக்கும் அவங்களோட போன அந்த ஃபெலோ பேசஞ்சர்ஸோடைய பாடிஸ் எரிக்கப்பட்டிருந்துச்சுல, அதுதான் சாப்பிட்டு அவங்க வாழ்ந்தாங்க.
ஆமா.
ஆர்மி சொசைட்டி ஆஃப் the ஸ்னோன்னு இதை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்து அது இப்போ கூட நெட்ஃப்ளிக்ஸில் எல்லாரும் பார்க்கலாம். அதே போல் ஹியூமன் போன்ஸ், சிக்கன் போன்ஸ், கோட்டோட போன்ஸ் என்ன வித்தியாசம் இருக்குது? எல்லாத்துலேயும் கால்சியம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஃபாஸ்பரஸ் இருக்குது, எல்லாத்தையும் அந்த மினரல் இருக்குது.
ம்.
பெரிய வித்தியாசம் இல்லை. நீங்கள் அப்படி பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒன்று தான். எங்கே இருக்கிற நம்ம மசிலுக்கும் ஒரு மாட்டோடைய மசிலுக்கும் ஆட்டோடைய மசிலுக்கும் வித்தியாசம் இருக்குது. I am not promoting anything. விஞ்ஞான ரீதியில் எல்லாமே மசில் தான், எல்லாமே எலும்பு தான், எல்லாமே தோல் தான். இது இன்னொரு மனிதனுடைய தோல், இன்னொரு மனிதனுடைய மசில் அல்லது சதை நினைக்கும் போது தான் நம்ம புலன்கள் நம்மக்கிட்ட சொல்லுது, டேய் இது இன்னொருத்தனோட சதடா, இன்னொருத்தன் சதை நம்ம நினைக்கிறோம். அவங்க அந்த இடத்துல ஒரு இரும்பு திரை போட்டு மூடி வச்சிடுறாங்க. ஸோ இது இன்னொரு ஒரு மனிதனோட அல்லது ஒரு இன்னொரு ஒரு பெண்ணுடைய தசை அல்லது எலும்பு என்கிறது அவங்க பிரெயினுக்கு போகாத பட்சம் அவங்க பிளாக் பண்ணிடுறாங்க. இதுதாங்க விஷயம்.
இவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, மனித பிணம் இருக்குல்ல சார், அது ஒரு பிணத்தை வந்து ஒரு வாரம் வச்சு சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம நார்மலாக ஃப்ரிட்ஜில் ப்ரிசர்வ் பண்ணி மீட் சாப்பிட்டாலே சில சமயம் ஒத்துக்காது, ரெண்டு மூணு நாளுக்கு மேலே போயிட்டுனா பாடியில் ஒத்துக்காது. அப்படி இருக்கும்போது அவங்க ஃப்ரிட்ஜில் எதுலேயுமே ஸ்டோர் பண்ணாத ஒரு ஹியூமன் மீட்டை எப்படி ஒன் வீக் வச்சு சாப்பிட முடியும்?
மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இது மாதிரி நான் படித்த அத்தனை உதாரணங்களும் அப்பப்போ வறுத்துன்னு சொல்லக்கூடாது, ஆனால் வறுத்து தான் அப்போ அப்பப்போ அந்த டீசலில் போட்டு சுட வச்சு சாப்பிட்டவங்க தான் இருந்திருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் இது மாதிரி கொஞ்சம் அப்படி சுட்டு வச்சால் கூட ஒரு ஒரு அஞ்சாறு நாள் தள்ளி சாப்பிட்டா கூட அந்த ஹீட்னாலவும் அந்த நல்லா சுட்டு சுட்டதுனாலவும் அதில் வந்து கிருமிகள் வராமல் இருக்கலாம். நம்மளுக்கு என்ன வரினா, meat that you keep for a long time get spoiled, கிருமிகளால் ஸ்பாயில் ஆகிடும்.
ஆமாம்.
அந்த கி கிருமிகளால் அது கெட்டு போகிறதும் சுற்றி இருக்கிற இடம் ரொம்ப சூடாக இருந்தால் வரும். ஒரு வேளை இப்போ வாரணாசி ஹிமாலயாஸ்லாம் ரொம்ப குளிராக இருக்குல்ல, இப்போ அந்த ஆண்டீஸ் வந்து பனி இருந்துச்சு, பனியை வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி ஆகிடுது.
ம்.
ஸோ இந்த நார்த் இந்தியாவில் ரொம்ப பனியாக இருக்கிற இடத்துல food will get retain for a long time, பாழாமல் அது இன்னும் ஒரு ஒரு வாரமோ பத்து நாளோ அந்த மீட், அந்த ஹியூமன் மாமிசம் இருந்திருக்கலாம்ங்கிறது தான் என்னுடைய தாட். கடைசியாக சொன்னோன்னா இன்னொரு பாயிண்ட்னா, நம்ம சாப்பிட்டா கூட எல்லாருக்கும் மீட் கொஞ்சம் பழசாச்சுன்னா அது சாப்பிட்றவங்க எல்லாருக்கும் அந்த விஷயம் இல்லை. ஒரு சிலருக்கு விஷம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு விஷம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டாலும் தள்ளி சாப்பிட்டாலும் நமக்கு வேணாம்ப்பா மனித மாமிசம்.
அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அகோரிகள் வந்து அங்க காசிக்கு வரக்கூடிய பிணங்கள் கூட உடலுறவெல்லாம் வச்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா நடக்குதா?
இது also is been extensively written அபவுட்டுங்க sister. பல நூல்களில் வந்து நெக்ரோனா இறந்து போனவங்க, நெக்ரோ மேன்சின்னு இருக்குது, அதாவது இறந்தவங்க கிட்ட பேசுவாங்க இந்த பிணங்கள் மூலமாக. நெக்ரோஃபீலியான்னு இருக்குது. நெக்ரோஃபீலியாங்கிறது இறந்தவங்களோட உடல் உறவு கொள்வது. அது வந்து பெரும்பாலும் இவங்க இவங்களால் செய்யப்பட்டது என்று நான் படிச்சிருக்கேன். திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், நான் வந்து இதில் வந்து ஒரு பெரிய அத்தாரிட்டி, சிறப்பு நிபுணர் அதெல்லாம் இல்லை. நான் படித்ததுலேயும் கொஞ்சம் பா பார்த்ததுலேயும் நான் கொஞ்சம் அதை பற்றி யோசித்ததுலேயும் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ரோமான்சி, நெக்ரோஃபீலியா, மூணாவது நெக்ரோஃபேஜி. நெக்ரோஃபேஜினா சாப்பிட்றது. ஸோ பிணத்தை சாப்பிடுவது, பிணத்துடன் உடல் உறவு கொள்வது, பிணத்தின் மூலமாக மற்ற நமக்கு தெரிஞ்ச இறந்து போன ஆவிகளுடைய ஓட பேசுறது, இதெல்லாமே அவங்க பண்ணுறாங்க. இந்த நெக்ரோ ட்ரையோம்பாங்க. இந்த மூன்று விஷயம் நெக்ரோ பிணங்க பிணங்களோட இவங்க சொல்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன், ஆனால் பார்த்ததில்லை.
இப்படி இறந்த பிணங்கள் கூட அவங்க உடலுறவு வச்சுக்கிறதால அவங்களுக்கு எந்த நோய் தாக்கமும் வராதா?
அது அந்த பிணத்துக்கு வந்து அந்த நோய் இருந்திருந்துச்சுன்னா இவங்க அந்த நோய் தாக்கம் வரலாம்.
ம்.
இவங்க நிஜமாவே பண்ணுறாங்களா, எந்த அளவுக்கு அந்த உடல் உறவு இருக்குது, யாருக்கும் எந்த டீட்டெயில்ஸும் இல்லைங்க சிஸ்டர். இவங்களை வந்து ஒரு விஞ்ஞான ரீதியில் இவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பயிற்சி மாதிரி, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணி ஒரு அஞ்சாறு அகோரிகளை வந்து ராப்பகலாக அவங்கள தொடர்ந்து கேமராவோட அவங்க எங்கே இந்த பிளேயர் which ப்ராஜெக்ட்லாம் இருக்குது, அது மாதிரி கேமராவோட போய் அவங்க என்னத்தை சாப்பிட்றாங்க, நிஜமாவே உடல் உறவு கொள்கிறாங்களா, எந்த அளவுக்கு உடல் உறவு கொள்கிறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் பயங்கரமான ஒரு கோரமான சில விவரங்கள். பட் அப்படி பண்ணாதான் உலகத்துக்கே சொல்ல முடியும்.
இப்போ இந்த அகோரி இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. அவர் ஃப்ளைட்ல போனாராம், அதுவும் கோவணத்தோட போனாராம் காசிக்கு. இப்போ நார்மலா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் கோவணத்தோட எந்த ஃப்ளைட்லயுமே ஏத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேள்வி நான் கேட்டேன் அவர்கிட்ட. அப்போ என்ன சொன்னார்னா, தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஏத்த மாட்டாங்க, மற்ற மாநிலங்கள்ல போனா ஏத்துவாங்க, அகோரிகளை கண்டிப்பா ஏத்துவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொன்னாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கூர்மையான ஆயுதம் ஒண்ணு எங்ககிட்ட காட்டினாரு, அதை எடுத்துட்டு தான் நாங்க எங்க போனாலும் போவோம், மித்த பேசஞ்சர்ஸ் கிட்ட எந்த இந்த மாதிரி ஏதாவது ஆயுதங்கள் இருந்தா ஏத்த மாட்டாங்க, ஆனா அகோரிகள் கிட்ட இந்த மாதிரி ஆயுதம் இருந்தா அவங்களையும் அலோவ் பண்ணுவாங்க இப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இதெல்லாம் உண்மையா சார்?
ஏவியேஷன் அத்தாரிட்டின்னு இருக்குது, எஃப்ஏஏ, அதோடைய விதிமுறைகள் படி தான் நம்மளாம் பண்ணோம். அதில் நான் பார்த்தேன், இந்த மாதிரி இந்த நேக்கடாக செமி நேக்கடெல்லாம் போக முடியாது, மேல் பகுதியை நம்ம கவர் பண்ணியிருக்கணும். நான் வந்து இப்போ இந்த வாரணாசிக்கு அயோத்தியாக்கெல்லாம் போகிற அந்த குரூப்ஸ் பார்க்கும்போது கூட பேர் டாஸும் இருந்துச்சு. ஆனால் அது மேலே வந்து அந்த காவி போட்டிருந்தாங்க, அங்கவஸ்திரம் மாதிரி போட்டு அவர் கவர் கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம ஷார்ட்ஸுக்கு கம்மியாக எதையும் போடக்கூடாது, வெறும் அண்டர்வேரோட போகக்கூடாது.
ம்.
எனக்கு ரொம்ப தெளிவாக அந்த ரூல்ஸ் போட்டிருக்கு. அதனால kalaiyarasan சுவாமி சொன்னது தப்புன்னு நான் சொல்லலை.
ம்.
ஒருவேளை அவர் போயிருக்கலாம், அந்த குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு அவருக்கு அனுமதி கொடுத்துருக்கலாம். ஆனால் பொது நியமங்கள் படி போக முடியாது. அதே போல் கடந்த அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக செக்யூரிட்டிங்கிறது ரொம்ப பாதுகாப்பு சோதனை ரொம்ப சிவியராக இருக்குது.
ம்.
கட்டாயமாக ஒரு கூர்மையான ஆயுதம் என்னுடைய லேப்டாப்பில் அது பேக்கில் இருக்க ஒரு சின்ன மெட்டல் இருந்தால் கூட திருப்பி திருப்பி அதை ஸ்கேன் பண்ணுவாங்க, ஏன் அந்த சின்ன மெட்டல் தெரியுதுன்னு. மெட்டல் ஸ்கேனிங் அவ்வளோ பண்ணும்பொழுது நான் ஒரு கூர்மையான ஆயுதம் எடுத்துகிட்டு போனேன் அவர் சொன்னான்னா அது வந்து ஒரு பரிசோதனை பண்ண நம்ம காவல்துறைக்கு மாறாக இருக்கும். அதே சமயத்தில் ஒளிச்சு அவர் எடுத்துகிட்டு போயிருக்கலாம், எங்கேயாவது வச்சு உள்ளே போயிருக்கலாம்.
சார், இப்போ நம்ம ஊர்ல அகோரிகள் வந்து மனித மாமிசம் தான் சாப்பிட்றாங்க, கேனபலிசம்னு சொல்லலாம். இந்தியால வந்து கேனபலிசம்ன்றது இல்லீகல் தானே சார், இல்ல லீகலா?
இல்லை, டெக்னிக்கலி it is illegal.
ம்.
அந்த சுச்சுவேஷன் சர்வைவலுக்காக ஒருத்தர் சாப்பிட்டா, இப்போ அந்த ஆண்டீஸில் சாப்பிட்டாங்க, அது ஒன்றுமே இல்லையே. இப்போ நீங்கள் கேனிபாலிசம் பற்றி சொல்லும்போது தான் பார்த்தேன், ஒரு ஹியூமன் சாக்ரிஃபைஸ். இல்லைன்னா ஒருத்தர் நேற்று டாஸ்மாக்கில் வந்த ஆளை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குடிக்க வச்சு எடுத்துகிட்டு போய் கொன்னுட்டு இருக்கான், கரூர்கிட்டயோ எங்கேயோ கொன்னுட்டு அவனை வந்து பலி பலி போடுறதுக்கு நேற்று இன்னைக்கு இன்றைக்கி தான் காலைல பேப்பரில் வந்திருக்கு. ஸோ ஹியூமன் சாக்ரிஃபைஸ், இந்த கேனிபாலிசம் எல்லாம் இது மாதிரி ஒரு கல்ட் இதில் மட்டும் இருக்க தவிர ஜெனரிக்காக இல்லை. ஆனால் சவுத் அமெரிக்காவில், ஆஃப்ரிக்காவில், நியூசிலாண்டில் மாவோரின்னு ஒரு ட்ரைப் இருக்குது, குருன்னு ஒரு ட்ரைப் இருக்குது, இந்த பாலினேஷியன் ஐலண்ட்ஸ்னு இருக்குது. அங்கே எப்படி எங்களுக்கு தெரியும்னா மருத்துவர்கள்னா அங்கே வந்து பிரெயினை ஸ்பெஷாலிட்டியாக திம்பாங்க. இந்த பிரெயினை ஸ்பெஷாலிட்டி திங்கும் போது அந்த பிரெயின் ஹியூமன் பிரெயின் ஏன் சிஸ்டர் சொல்கிறீங்க?
ஹியூமன்
இப்போ யுகாண்டாவில் இந்த இடி அமீன் இருந்தான், ஒரு டிக்டேட்டர், பயங்கர சர்வாதிகாரி. அவனை எதிர்த்து யாராவது சொன்னாங்கன்னா, நிறைய பேர் சொல்கிறாங்க சர்வாதிகாரம் இதுதான் ஃபேஷிசம், அதுதான் சர்வாதிகாரம். யாராவது சொன்னாங்கன்னா அன்னைக்கே போட்டு தள்ளிடுவோம். போட்டு தள்ளிட்டு எந்த ஆப்போசிஷன் லீடரை போட்டு தள்ளினாலும் அவனுடைய ஹார்ட்டு, லிவர், கிட்னிஸ், பிரெயின் இதெல்லாம் எடுத்து அழகாக அவன் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்பான்.
ம்.
இது வந்து நீங்கள் நெட்டில் கூட நம்ம நேயர்கள்லாம் போய் பார்க்கலாம். அதில் பல ஆவணங்கள் இருக்குது. ஒவ்வொரு மினிஸ்டர் விசிட் பண்ணும்போது அவங்க கேட்பாங்களாம், வெளிநாட்டிலேருந்து வந்து யார் இவனா உங்களை திட்டிட்டு இருந்தானே, ஆ ஆமாம்மா நீங்கள் வாங்க ஃப்ரிட்ஜ் தான் பாரு, அவனோட ஹார்ட் அங்கே இருக்குது, நாளைக்கு திங்க போகிறான் அதை இன்னும் காட்டுவானான். அப்பேற்பட்ட ஒரு ஒரு கொடூரன் இதி அமீன். ஆனால் அவனுக்கு ஒன்றும் ஆகலை.
ம்.
ஸோ இதெல்லாம் ஐசோலேட்டட் எக்ஸாம்பிள்ஸ். இந்த ஆண்டீஸ், இந்த இதி அமீன், ஒரு சில ஆப்பிரிக்கன் ட்ரைபல் பழங்குடி மக்களில், இந்த நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா பழங்குடி மக்கள், பட் ரொம்ப கம்மியாயிட்டு வருது. அந்த பிரெயினை சாப்பிடும்பொழுது அந்த பிரெயினில் இருக்கிற ஒரு வைரஸ் அந்த பிரெயின்லேருந்து மற்ற மனிதனுக்கு வரும்.
ஓ!
குரு என்கிற ஒரு வியாதி, அது அப்படியே ஒன்றும் தெரியாமல் அப்படியே போயிடுவாங்க. ஸோ இந்த வாதி வந்து இந்த மாவோரிஸ் ஆஃப் நியூசிலாந்துக்குள்ளே இருக்குது. பாலினேஷியன் ட்ரைப்ஸ், அது அந்த பசிபிக் சமுத்திரத்தில் இருக்கிற சின்ன சின்ன தீவுகள் இருக்குது. அந்த தீவில் வாழும் பழ பழங்குடி மக்களும் இது பண்ணுறாங்க. ஸோ கேனிபாலிசம்ங்கிறது புதுசு இல்லை, பல நூற்றாண்டுகளாக இருந்திருக்கு. ஆனால் முக்காவாசி ஒரு சில பழங்குடி மக்கள் கிட்டேயும் இது மாதிரி தேவைக்காக வேறு வழி இல்லாமல் எப்படியாவது பிழைச்சி வர்றதுக்காக சாப்பிட்ற பல உதாரணங்கள் இருக்குது. ஸோ இதை வந்து ஆனால் ருட்டீனாக ரெகுலராக சாப்பிட்றது இப்போ நம்ம இந்தியாவில் வந்து இந்த அகோரிகள் மட்டும்தான்.
சார், எங்களுக்கு அகோரி பத்தி இருந்த பல சந்தேகங்கள வந்து நீங்க ரொம்ப தெளிவா தீர்த்து வச்சீங்க. நன்றி சார்.
நன்றி சிஸ்டர், தேங்க்யூம்மா.